வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, யாருடைய வாழ்க்கையில் தவறு நடக்கவில்லை? இங்கு அனைவரும் பிறந்து விட்டீர்கள். ஆனால் எல்லோருடைய வாழ்க்கையிலும் தவறு நடக்கத்தான் செய்கிறது. அந்த தவறையெல்லாம் தாண்டித்தான் இங்கு வாழ வேண்டியது உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் நீங்கள் செய்த கர்ம வினைதான் இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மிக மிக பெரிய விஷயங்களாக இருக்கிறது. தானாக எதுவும் நடப்பது கிடையாது. நீங்கள் எதை செய்கிறீர்களோ நீங்கள் அதற்கான விஷயத்தை அனுபவிக்கிறீர்கள், அவ்வளவுதானே தவிர இதோடு உங்கள் வாழ்க்கை முடிந்துவிட்டது, அதோடு உங்கள் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று ஒரு பொழுதும் நினைக்க வேண்டாம். ஏன் தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கையில் முழு பொறுப்பாக நான் இருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அனைத்து வழியிலும் உதவி செய்ய வேண்டும் என்று ஆவலோடு காத்து கொண்டும் இருக்கிறேன். நீ எந்த அளவு என்னை நம்புகிறாயோ அதை விடவே உன்னுடைய வாழ்வில் பேரின்பத்தை நிகழ்த்த வேண்டும் என்று இந்த வாராகியானவள் காத்து கொண்டு இருக்கிறேன். என்னை நீ சர்வ சாதாரணமாக எடை போட்டு விடக்கூடாது. உன்னுடைய வாழ்வில் ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அந்த பிரச்சனையிலிருந்து உன்னை காப்பேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லதொரு தீர்வையும் உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் எதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதிலும் நான் மிக மிக குறிக்கோளாக இருந்து அதற்கான வேலைகளுக்கு நான் முழுமையாக வேலை செய்து கொண்டு இருக்கிறேன். இந்த வாராகி இந்த வாராகியை பற்றி உனக்கு எதுவுமே தெரியவில்லை. நாளுக்கு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை உயர்கிறதோ என்று நீ நினைத்து வருத்தப்படுகிறாய். ஆனால் அதுதான் கிடையாது. மற்றவர்கள் யார், உன்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய நினைக்கிறார்கள், உன்னுடைய வாழ்க்கையில் அவர்களால் உனக்கு என்ன ஆபத்து என்பதை நான் உனக்கு முழுமையாக சொல்கிறேன். ஆனால் அதை நீ புரிந்து கொள்ளாமல் எனக்கு என் வாழ்க்கையில் கஷ்டம் வந்துவிட்டது என்று நினைத்து பயப்படுகிறாய். பயங்களை எப்பொழுதும் தூக்கி போடுங்கள். நன்மைகளானது உங்களுடைய வாழ்க்கையில் வருவதற்காக நானும் போராடி கொண்டு இருக்கிறேன். புரிகிறதா? வாக்குகள் எப்பொழுதும் மீற மாட்டேன். என்னுடைய வாக்குகள் எப்பொழுதும் பொய்யானது கிடையாது. எல்லா காலத்திலும் என்னை நம்பி என்னிடம் ஓடி வரும் என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல அம்மாவாக இருந்து அவர்களுடைய வாழ்க்கையில் மிக மிக பெரிய விஷயங்களை செய்து கொடுத்திருக்கிறேனே தவிர ஒரு நாளும் அவர்களை நான் கஷ்டப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று நினைத்தது கூட கிடையாது. என்னுடைய அழகான தங்க தங்கமே, உன்னை நான் நல்லபடியாக வாழ வைப்பேன். நீ துவண்டு கிடக்கும் இந்த சமயத்தில் நான் எதற்காக வந்திருக்கிறேன் என்று தெரியுமா?
உன்னுடைய வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் மிக மிக பெரிய ஒரு நன்மையை நான் ஏற்படுத்த வேண்டும். நீ துவண்டு போயிருக்கிறாய். கட்டாயமாக இனிமேல் நீ துவளக்கூடாது. எல்லா இடத்திலும் கம்பீரமாக யார் என்ன சொன்னாலும் தைரியமாக நின்று எல்லா விஷயத்திலும் போராடி ஜெயிக்க வேண்டும் என்பது மட்டுமே என்னுடைய குறிக்கோள். என்னிடம் இருக்கும் அனைத்து தைரியத்தையும் அனைத்து விஷயங்களையும் உனக்கு கொடுத்து உன்னை வாழ வைப்பேனே தவிர உன்னை ஒரு நாளும் ஒரு பொழுதும் நான் உன்னை வாழ்க்கையில் வீணடிக்கவே மாட்டேன். என் தங்கமே, யோசித்து பார், எத்தனை விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்துவிட்டது. எல்லா விஷயத்தையும் எந்த அளவுக்கு நீ கையாண்டு இருக்கிறாய் என்பதை நன்றாக யோசித்து பார் என் தங்கமே. நீ யோசி, உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நீ யோசிக்காமல் தான் நிறைய விஷயத்தை இழந்து விட்டாய். இனிமேலாவது உன்னுடைய வாழ்க்கையில் யோசித்து ஒவ்வொரு விஷயங்களாக செயல்பட்டால் மிக மிக திருப்தியாக இருக்கும் இந்த அம்மாவுக்கு. அம்மாவாகிய நான் உன்னுடைய வாழ்வில் பேரின்பத்தை கொடுப்பேனே தவிர ஒரு நாளும் ஒரு பொழுதும் கஷ்டம் என்ற ஒரு விஷயத்தை இனி உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் எந்த ஒரு நாளும் சேர்க்கவே மாட்டேன். தங்கமே, வாழ்வில் இன்பங்களானது மலரட்டும், சந்தோஷங்களானது எப்பொழுதும் நிலைத்து இருக்கட்டும். காலம் உன்னை அவ்வளவு கஷ்டப்படுத்துகிறது, துரத்துகிறது என்று பயப்படாதே. ஏற்பட்டு கொண்டு இருக்கும் அனைத்து பாதிப்பிலும் இருந்து நான் உன்னை காப்பாற்றி மீட்டு கொண்டு வருவேன். எவ்வளவு பெரிய விஷயத்தில் நீ எந்த அளவு பாதிக்கப்பட்டாலும் சரிதான், ஓடி வந்து அம்மா என்று நீ சொன்னால் போதும், உன்னை நான் எல்லா இடத்திலும் தூக்கி நிறுத்துவேன். ஒரு இடத்தில் கூட உன்னை நான் நிர்கதியாக உன்னை எல்லா இடத்திலும் இப்படி விட்டுவிட மாட்டேன். உன்னை தாங்கி பிடிப்பேன். ஒவ்வொரு இடத்திலும் உனக்கு தூணாக நின்று நீ சாய்ந்து கொள்ள உனக்கு அனைத்துமாக பாதுகாப்பாக இருப்பேன். நன்மைகளே நடக்கட்டும். இனிமேல் பிறக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் மிகப்பெரிய உனக்கு நன்மைகள் பிறக்கட்டும். முக்கியமாக சொல்ல போனால் இனிமேல் நீ தொடும் அனைத்து காரியங்களும் வெற்றியை பார்க்கட்டும் என்று இந்த வாராகி ஆசீர்வாதமே செய்கிறேன் என் தங்கமே. நான் ஆசீர்வாதம் செய்தால் யாராக இருந்தாலும் வெற்றி மட்டும்தான். வெற்றியை நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் சூடுவாய். வெற்றி என்பது யாருக்கும் அவ்வளவு சுலபத்தில் கிடைப்பது கிடையாது. ஏன் நீயே எந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் போராடி கொண்டு இருக்கிறாய். சுலபமாக வெற்றி கிடைத்ததா? ஆனால் உன் வாழ்க்கையில் நீ வெற்றியை பார்க்கும் நேரமானது நெருங்கிவிட்டது.
யோசிக்க ஒன்றுமே இல்லை. அமைதியாக கடந்து எல்லாவற்றையும் வா. உன்னுடைய அமைதிக்காகவும் உன்னுடைய பக்திக்காகவும் இந்த வாராகியானவள் உனக்காக எல்லாம் செய்வேன். முக்கியமாக நான் உனக்கு ஒரு விஷயத்தை செய்ய போகிறேன் என்றால் அதற்கு முன்பு நான் உன்னை எந்த அளவுக்கு உன்னை கவனித்திருப்பேன், எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நான் மிகப்பெரிய ஒரு இடத்தில் வைத்திருப்பேன் என்பதை பார். இனிமேலாவது கவலை இல்லாமல் இரு. உனக்கு ஆதரவு சொல்ல ஆறுதலாக இருக்க யாரும் இல்லை என்று நினைக்க வேண்டாம். உனக்காக நான் நிச்சயமாக இருக்கிறேன். உன்னை சுற்றி இருக்கும் நிறைய பேர் பொறாமை எண்ணத்தோடு இருந்தாலும் நீ யாருக்கும் எப்பொழுதும் பொறாமையோடு பார்த்தது கூட கிடையாது. அந்த எண்ணமானது அப்படியே இருக்கட்டும். கண்டிப்பாக உன்னுடைய எண்ணத்திற்காகவே நிச்சயமாக நீ பல ஆண்டு நல்லபடியாக உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லபடியாக வாழ்வாய். இதில் எந்த ஒரு சிறிய அளவு கூட எனக்கு சந்தேகம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையை வாழ வைக்கப் போவது இந்த வாராகி. இந்த வாராகிக்கு எந்த நிமிஷம் எந்த ஒரு விஷயத்தை தர வேண்டும் என்பது நன்றாக தெரியும். அதனால் சந்தேகமே இல்லாமல் சந்தோஷமாக இரு. நாளுக்கு நாள் நானே உனக்கு துணை இருக்கிறேன். எல்லா விஷயத்திலும் உன்னை காப்பேன் என்று உனக்கு நன்றாக நானே புரிய வைப்பேன். என்னை இதுவரைக்கும் நம்பாமல் நீ இருந்திருக்கலாம். ஆனால் இனிமேல்தான் நான் யார், என்ன விஷயத்தை உனக்கு செய்ய போகிறேன், எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் அமோகமாக நடக்கப் போகிறது என்பதை புரிந்து கொள்வாய். நன்மைகள் நடக்கட்டும். சகல ஐஸ்வர்யங்கள் உனக்கு நடக்கட்டும். தேடி தேடி அடைந்தாலும் கிடைக்காத சந்தோஷங்கள் இனிமேல் நீ நினைத்த உடனேயே உனக்கு கிடைக்கட்டும் என்று ஆசீர்வாதம் நான் செய்கிறேன். புரிகிறதா என் தங்கமே? என் ஆசீர்வாதத்தால் இனிமேல் உன் வாழ்க்கை மிக மிக அற்புதமானதாகத்தான் இருக்கும். கவலை இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்திலும் இன்பமானதாகவே இருக்கட்டும் என்று ஆசீர்வாதம் செய்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.